இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே கொடுக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்தத்தை வாசிப்போம். அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம்.
நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்களும் உண்டு என்றார்.
தீய மனுஷர்கள் அதிகமாய் ஆய்கொண்டுதான் இருக்கிறார்கள். திருட்டு, கொலை, கொள்ளை, பெருமை, பொறாமைகள் இந்த உலகத்தில் யாரையும் நல்ல சமுதாயத்தை வாழ விட முடியாத அநேக வஞ்சிக்கிற ஆவிகள் இந்த பூமியில நிறைய இருக்குது. தாவீது சொல்கிறார், முகாந்திரம் இல்லாமல் பாய்க்கிறார்கள். நம்ம ஒரு ஏழ்மையான கோலத்தில் இருக்கும்போது நம்ம உழைச்சி நம்ம ஒரு வீடு கட்டினாவோ ஒரு கார் வாங்கினாவோ ஒரு மனுஷன்னா உயர்வு ஆகும்போது நம்மளுக்கு விரோதம் எழும்புறாங்க. இவன் ஒன்றுமில்லாமல் இருந்தாங்க. இதுதான் சமுதாயம். வேதம் சொல்கிறது, உலகம் உங்களை பகைச்சா நீங்கள் ஆச்சரியப்படாதீங்க. உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை கர்த்தர் இந்த பூமியில வைத்திருக்கிறார். அதை வேதம் சொல்கிறது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாறு பேரும் அது உன்னை அணுகாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உங்கள் வேலை ஸ்தலத்திலே உங்களுடைய உறவு மத்தியிலே நீங்கள் அவங்க மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆண்டவர் கிருபையிலே சீக்கிரமாக நீங்கள் ப்ரொமோஷன் ஆகிக்கலாம். ஆனால் என்ன செய்வாங்கன்னா அவங்கள பகைப்பார்கள். அவன் நேற்று வந்தவ சீக்கிரமாக ப்ரொமோஷன் ஆகிட்டான், நேற்று கடை வச்சவன் இன்னைக்கு ஓய்ந்துட்டான். சமுதாயம் நம்ம வாழ விட மாட்டேங்குது. நம்ம அடிமையாக இருந்தால், கீழே இருந்தால் உலகம் ஏற்றுக்கொள்வது. சாதாரண பாருங்கள், ஒரு பக்கத்தில் ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்தால் பக்கத்தில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு கறிக்கடை வந்தால் அந்த கறிக்கடை எடுத்து அப்படியே போடுவாங்க. ஏன் அப்படின்னா நாமும் வளரோம், நானும் வளரும், கடைசியில் ரெண்டுமே ஒன்றுலாம் போவாங்க. இதுதான் நிறைய மனுஷர்கள் உங்களை பகைக்கலாம், மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, பழி வாங்குறது தேவனுக்குரியது. உங்கள் வேலை ஸ்தலத்தில் அநேக பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் ஒருபோதும் தீங்கை அனுபவிக்க மாட்டார். எடுத்து வாசிப்போம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு எட்டு வசனங்களை வாசிப்போம்.
உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய்.
எந்த அளவுக்கு நீங்கள் வளரீங்களோ உங்கள் சத்துரும் வளருவான். சிநேகிதர் இருக்கும் போது உங்கள் வளரும் போது நீங்கள் பகையாளியாக இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக மாந்திரம் பண்ணலாம், பில்லி சூனியம் பண்ணலாம், உங்கள் வளர்ச்சியை தடை செய்யலாம். ஆனால் கர்த்தர் ஒருவன் உனக்கு மேலே கையை போடுவதில்லை. பயப்படாதீங்க. கர்த்தர் கொடுக்கும் வாக்கு தத்தமே உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேலே கையை போட முடியாது. ஆண்டவர் உங்கள் கூட இருந்தால் அவர் ரத்த கோட்டுக்குள்ள இங்கே மூடி மறைப்பார். சரியா? உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்கள் மனுஷரை உங்களை பகைக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களை அழைத்தவர் கர்த்தர். அவர் மனுஷர்களுக்கு விரோதமாக என்ன, ஆண்டவரே எனக்கு விரோதமாக எழும்புறாங்க சொன்னவர் சங்கீத சொன்ன, உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், வலது பக்கம் பதினாயிரம் பேரும் உன்னை அணுகாது, வாதை உன் கூட தடுக்காது. ஆண்டவர் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு வளர வளர உங்களை பேர் புகழாக பிசாசு உங்கள் பேரை கெடுக்க பார்ப்பான். அவன் எப்படி தெரியுமா வாழ்ந்தான், எத்தனை பேர் லஞ்சம் வாங்கி பொழைச்சான் தெரியுமா? இழந்து போனாலும் பேசுவாங்க, அந்த உலகம் வாழ்ந்தாலும் பேசும். தாழ்ந்து போனால் இப்போ என்ன ஆட்டம் ஆடினா ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டான். ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்தினா அது கர்த்தர் ஒருத்தர் தான். பிசாசு தான் உங்களோட தரமட்டமாய் கொண்டு போவான். உங்கள் உயர்த்தர் ஒருத்தர் யாருன்னா அது கர்த்தருடைய பலத்த கரத்தனை அடங்கி இருக்கும் போது உங்களை உயர்த்துவா. இந்த நாளிலே உங்களை நிறைய விரோதமாக இழுக்கிறாங்களா? ஆண்டவர் மேலே வைங்க. பழி வாங்குறது யாத்திராகமம் பதினா பதினாறு சொல்கிறது, பழி வாங்க தேவனுக்குரியது. கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அப்போஸ்தலர் நடபடிகள் பதினெட்டு பத்தொன்படியாக உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவன் உன் மேலே கையை போடுவது நீங்கள் சொன்னீங்கப்பா. எங்கள் ஜனங்களுக்கு விரோதமாக அதே போல் சங்கீதம் முப்பத்தி ஏழு சொல்கிறது, நீ தேடியும் காணாது இருப்பாய், பசும் புல்லை போல வாடி போவார்கள் என்று சொல்ல போல தாங்கள் வைத்த வலைகளே தாங்களே மடிந்து போவார்கள் சொல்லும்படியாக அப்பா, இதோ கர்த்தர் ஒரு மனுஷனும் உன்னை தொடாதபடி காத்துக்கொள்ளுங்க. என் ஜனங்கள் தீமையிலிருந்து ஆண்டவர் பாதுகாப்பு கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதா.